அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம் முதியோர் இல்லம் அருமையான பதிவு கேட்டு பாருங்கள் உறவுகளே தந்தை இறந்தபின் தன் தாயை கவனிக்க முடியாமல் முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டார் மகன் மனைவியும் வேலைக்கு போவதால் தன் தாயை வீட்டில் கவனிக்க யாருமில்லை என்ற காரணத்திற்காக முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டார் மாதத்திற்கு ஒரு முறை தன் தாயை அங்கு சென்று சந்தித்து வந்தார் வருடங்கள் கடந்தன ஒரு நாள் அவருடைய தாய் ரொம்பவும் முடியாமல் இருப்பதாக தகவல் வந்தது மகவன் மகனும் உடனடியாக தன் தாயை சந்திக்க சென்றார் தாய் சாகும் தருவாயில் இருந்தார் உங்களுக்கு ஏதாவது வேண்டுமா என மகன் கேட்டார் இந்த முதியவர் இல்லத்தில் மின் விசிறிகள் எதுவும் இல்லை காற்று இல்லாமலும் கொசு கடி தாங்க முடியாமல் நிறைய நாட்கள் தூங்காமல் இருந்திருக்கின்றேன் இங்கு தரும் கெட்டு போன சாப்பாட்டை சாப்பிட முடியாமல் பல நாட்கள் சாப்பிடாமல் தூங்கி இருக்கின்றேன் எனவே இந்த இல்லத்திற்கு சில மின்விசிறிகளும் சாப்பாட்டை கிடாமல் பாதுகாத்து வைத்திருக்க ஒரு குளிர்சாந்தன பெட்டியும் வாங்கி கொடுப்பாயா மகனே என மெல்லிய குரல் தாய் கேட்டார் மகன் ஆச்சரியப்பட்டான் பல வருடங்களாக தான் உங்களை பார்க்க வருகின்றேன் ஒரு நாள் கூட இப்படி ஒரு குறையை சொல்லவில்லை இப்போது மட்டுமே இதை கேட்கிறீர்கள் என மகன் கேட்டான் மகனின் முகத்தை மெல்ல ஏறடுத்து பார்த்த தாய் கூறினாள் மகனே இங்கு மின் விசதி இல்லாமல் கொசுக்கடியை தாங்கிக் கொண்டு உறங்குவதற்கு நான் பழகிக்கொண்டேன் இங்குள்ள பசியையும் துன்பங்களையும் என்னால் பொறுத்து கொள்ள முடியும் ஆனால் உனது குழந்தைகள் உன்னை இந்த இல்லத்துக்கு அனுப்பும் போது உன்னால் அவற்றை தாங்கிக் கொள்ள முடியாது என நினைத்து வருந்துகிறேன் அதனால் தான் இப்போது கேட்கிறேன் என்ற வாழ்க்கையில் காயப்படுத்தும் விஷயங்களை கற்றுக் கொடுக்கவும் செய்கிறன படிக்கும் போது நெகிழ்ந்து போனேன் இந்த இதை படித்ததும் வாசித்தேன் வாசித்த போது யோசித்தேன் இதை எனது யூடியூப் சேனலத்தில் பதிவு செய்தேன் அனைவரும் இதை பார்த்து பகிருங்கள் உறவுகளே